Let the world hear his word.
தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். அமெரிக்காவின் புகழ்பெற்ற கல்வியாளர் பூக்கர் டி வாஷிங்டன். அவர் கருப்பினத்தைச் சேர்ந்தவர். அடிமைத்தனத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைத்தவுடன் படிக்க ஆசைப்பட்டு ஹாம்டன் கல்வி நிறுவனத்திற்கு சென்றார். அங்கு அவருக்கு நுழைவுத் தேர்வு ஒன்று நடத்தப்பட்டது. அந்த பள்ளிக்கூடத்தின் தலைமை ஆசிரியை அவரிடம், நீ இங்கு படிக்க இடம் தேடி வந்திருக்கிறாய், முதலில் இங்கு இருக்கும் துடைப்பத்தை எடுத்து இந்த வகுப்பறையை சுத்தம் செய் என்று கூறிவிட்டு சென்றார். இதுதான் இந்த புகழ்பெற்ற கல்விக்கூடத்தில் நுழைய தனக்கு கிடைத்த நல்ல வாய்ப்பு என்று நினைத்து தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்ய ஆரம்பித்தார். வகுப்பறையை மூன்று முறை பெருக்கி சுத்தம் செய்தார். பிறகு வகுப்பறையில் இருந்த மேஜைகள், நாற்காலிகள் அனைத்தையும் நான்கு முறை துடைத்தார். சற்று நேரம் கழித்து வகுப்பறைக்கு திரும்பிய அந்த ஆசிரியை வகுப்பறை எவ்வாறு சுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது என்று கூர்ந்து கவனித்தார். பின்பு தனது கைக்குட்டையை எடுத்து வகுப்பறையில் இருந்த மேஜையை துடைத்து பார்த்தார். ஒரு தூசியை கூட அவர் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே அந்த தலைமை ஆசிரியை பூக்கர் டி வாஷிங்டனிடம், நீ இந்த புகழ்பெற்ற பள்ளிக்கூடத்தில் படிக்க தகுதியானவன்தான் என்று நான் நினைக்கிறேன் என்று கூறி அவருக்கு அன்று அங்கு படிக்க அனுமதி கொடுத்தார். இதுதான் பூக்கருக்கு வைக்கப்பட்ட நுழைவுத் தேர்வு. இந்த நிகழ்ச்சிதான் தன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றியது என்று அவர் நினைவு கூர்ந்தார். பின் நாட்களில் அவர் ஒரு பெரும் தலைவராக, கல்வியாளராக மாறினார். அமெரிக்க ஜனாதிபதி ரூஸ்வெல்ட்டுக்கு ஆலோசகராகவும் இருந்தார். ஆம் பிரியமானவர்களே, தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருப்பவர்கள் நிச்சயம் நீசருக்கு முன்பாக நிற்க மாட்டார்கள். அவர்கள் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பார்கள். உயர்வான வேலையோ தாழ்வான வேலையோ நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை உண்மையுடனும் முழு ஈடுபாட்டுடனும் செய்யும்போது நம் வாழ்வில் ஒரு திருப்பு முனையை அது கொண்டு வரும், உயர்வுக்கு வழிவகுக்கும். தாவீதின் வீட்டில் இருந்த அனைத்து சகோதரர்களுக்குள்ளும் தாவீது மிகவும் அற்பமாக எண்ணப்பட்டான். அவனுடைய மூத்த சகோதரர்கள் சவுலின் இராணுவத்தில் வேலை செய்தார்கள். தகப்பனால் மிகவும் நேசிக்கப்பட்டார்கள், மதிக்கப்பட்டார்கள். ஆனால் தாவீதோ மிகவும் அற்பமாக மதிக்கப்பட்ட ஆடு மேய்க்கும் வேலையை செய்யும்படி நிர்பந்திக்கப்பட்டான். எளிய வேலை என்றாலும் கண்ணும் கருத்துமாக அதை செய்தான். தன் வசத்தில் தன் தகப்பன் ஒப்புவித்த ஆடுகளை கருத்தாய் மேய்த்து காத்தான். ஆட்டை கொன்று தின்ன கொடிய வன விலங்குகள் வரும்போது அவன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்து ஆடுகளை விட்டு ஓடிப்போகவில்லை. தன் உயிரையும் பெரிதாக எண்ணாமல் ஆட்டை தின்ன வந்த சிங்கத்தையும் கரடியையும் பிடித்து அதன் தாடையை கிழித்து கொன்றான். ஆட்டை காப்பாற்றினான்.
மிகவும் அமைதியான முறையில் நாட்டின் ஒதுக்குப்புறமான ஒரு இடத்தில் தன் வேலையை உண்மையாகச் செய்த தாவீதை தேவனுடைய கண்கள் கண்டது. அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணும்படி தேவன் சாமுவேலை அனுப்பினார். அவன் சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவானான். ஆம் பிரியமானவர்களே, நம் வேலையை யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் நாம் நன்றாக செய்யும்போது கர்த்தருடைய கண்கள் அதை காணும். அவருடைய கரங்கள் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்கும். God bless you. Have a blessed day.